இன்றைக்கி வந்து குட் ஃப்ரைடே மாஸ் வந்து ரெண்டு மணிக்கு தான் சொல்லியிருந்தாங்க. நம்ம கொஞ்சம் வேகமாகவே கிளம்பி அத்தை வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு ஒரு பன்னெண்டு மணிக்கே நானும் செல்வா கிளம்பியாச்சு. போகும்போது நல்லா வெயிலாக இருந்ததா, சரி ஐஸ்கிரீம் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு வாங்கிட்டு போயிருந்தேன். அப்படியே செல்வா காலையில் பலாப்பழம் வாங்கிட்டு வந்திருந்தால அதையும் எடுத்துகிட்டு போயிருந்தோம், எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்லான்னு. பட் அது எப்படி ஓப்பன் பண்ணி எடுக்கிறேன்னே தெரியல. எங்கிட்ட கொழுந்து போட்டு கொதறி வச்சுட்டு இருந்தால் நல்லா இருந்தது. அப்படியே சாப்பிட்டுட்டு அத்தை கொஞ்சம் முடியலேன்னு சொல்லிட்டாங்களா, அதோட நாங்கள் எல்லாருமே அப்படியே சர்ச்சுக்கு கிளம்பிட்டோம். எப்பவுமே சர்ச்சில் போய் நமக்காக தான் ப்ரேயர் பண்ணுவோம். பட் எனக்கு அப்பாக்காக ரொம்ப ஸ்பெஷலான மாதம், நமக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, ரத்தம் சிந்திருக்காங்க அப்படின்னு அவங்களுக்காக வருத்தப்பட்டு ப்ரேயர் பண்ணுற ஒரு நாள் நல்லபடியாக முடிஞ்சு வெளியில் வந்து பார்த்தேன் செல்வா வந்து எல்லாருக்குமே கொடுக்குறதுக்கு சர்பத்தெலாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். எனக்கு பார்த்ததுமே ஒரு மாதிரி ஹாப்பி ஆயிடுச்சு. என்றெல்லாம் சொல்லவே இல்லை. திடீர்னு சடனாக பிளான் பண்ணி வாங்கிட்டு வந்திருந்தான். பட் வந்து எல்லாருக்குமே கொடுக்க முடியல, கொஞ்சம் பத்தலை. பட் வந்து நாங்கள் பிளானே இல்லாமல் பண்ணனால கொஞ்சமாக இருந்துச்சு போல். செல்வா ரொம்ப நேரமாக புலம்பிட்டு இருந்தா. சரி நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது கொஞ்சம் பிளான் பண்ணி நிறையா பண்ணிக்கலாம் அப்படின்னு வீட்டுக்கு வந்தால் அத்தை வந்து இன்றைக்கி வரது சாப்பாடை நல்லா தடபுடலாக ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. நமக்கும் கொஞ்சம் ரொம்ப பசிச்சிருச்சா, வந்தது சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அப்படியே நேராக வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வரும்போதே அத்தை வீட்டுக்கு கொஞ்சம் சாம்பார் மட்டும் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதை லைட்டாக ஹீட் பண்ணிட்டு மாவு ரெடி பண்ணிட்டு இப்போ பசிக்கல, பட் பத்து பதினோரு மணிக்கு மேலே எப்போ பசிக்குதோ அப்போ சாப்பிட்டுக்கிற வேண்டியது. இப்போ வந்து கொஞ்சம் பழங்கள் மட்டும் கட் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் சந்திரசேகர், கமலா, ரித்தீஷ், பிரியங்கா அவங்களுக்கு இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். அப்புறம் கவிதா அவங்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போவுமே ஹாப்பியாக இருங்க. Bye bye.